ஓகே பாப்பா, அடிஷன் பார்ப்போமா? அடிஷன் பார்ப்போமா? அடிஷன் நல்லா கற்றுக்கோ, கண்டிப்பாக எல்லா எக்ஸாமுக்கும் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட்டா? ஸோ அடிஷனில் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம ஒன் டிஜிட்லேருந்து போகலாம். ரைட்டா? ஸோ ஒன் டிஜிட்லேருந்து போகிறதுக்கு நம்ம ஒன் டிஜிட் நம்பர்ஸ் ஏதாவது ஒன்று சொல்ல பார்ப்போம்.
1.
1. ஒன்னுங்கிறது ஒரு ஒன் டிஜிட்டு. வேறு நம்பரு?
3.
3. ஓகேவா? ஸோ இது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணால் எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஓகேவா? ஒன்னையும் ப்ளஸ்ஸு 3 ஆட் பண்ணால் நம்மளுக்கு ஈஸியாக தெரியும். இது வந்துட்டு 4. இது வந்துட்டு ஒன் டிஜிட் நம்பர். அதே மாதிரி டூ டிஜிட் நம்பர் ஏதாவது போட்டு பார்ப்போம். ஓகே, 12ங்கிறது டூ டிஜிட்டு. அடுத்தது 34ங்கிறது டூ டிஜிட். ஓகேவா? ஸோ இப்போ இதை ஆட் பண்ணி எவ்வளோ வருதுன்னு சொல்லி பார்ப்போம். நீ என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிற?
Third standard.
Third standard படிக்கிற. ஓகே, இதை ஆட் பண்ணி போடு பார்ப்போம், எவ்வளோ வேல்யூ வருது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, அடுத்த சம். Next sum. Okay, அடுத்த sum. Next sum. 40, 47, 10. Okay, add பண்ணி சொல்லு பார்ப்போம் எவ்வளோ வருதுன்னு. ஆன்சர் எவ்வளோ? 7 + 0 எவ்வளோ? 7. 4 + 1 5. ஓகே, இதே மாதிரி நான் வேறு சம் சொல்லுவேன், நீங்கள் வந்து அதையும் சால்வ் பண்ணணும். ஓகேவா? இது வந்துட்டு டூ நம்பர்ஸ் அப்படின்னா இப்போ வந்து ஃபோர் நம்பர்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோவேன். ஃபோர் நம்பர்ஸில் இது ஒரு 12, இது வந்து ஒரு 38, இது ஒரு 42, இது ஒரு 76. இதை நாளையும் ஆட் பண்ணி சொல்லு பார்ப்போம். நாளையும் ஆட் பண்ண பார்ப்போம். தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற, கரெக்டாக ஆட் பண்ணி சொல்லணும். கரெக்டாக நல்லா யோசிச்சு போடு, தப்பாக போடாத. 16. ஓகே, இது சூப்பர், கரெக்டான ஆன்சர். ஓகே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இப்போ அடிஷன் பார்த்தி இல்லையா, அடுத்தது இதே மாதிரி சப்ஸ்ட்ராக்ஷன் போட்டால் வந்து போட்டுருவியா? சப்ஸ்ட்ராக்ஷன்னா என்னது? மைனஸ் பண்ணி போடணும். ரொம்ப ரொம்ப ஈஸியான பாப்பா. பாப்பா இப்போலேருந்தே நீ ப்ராக்டிஸ் பண்ணேன்னா வச்சுக்கோவே, நிஜமாகவே காம்படிட்டிவ் எக்ஸாமெல்லாம் உன்னால் ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். இப்போலேருந்தே கற்றுக்கோ, மேத்தமெட்டிக்ஸ்னால் என்ன ஏது அப்படின்னு இப்போலேருந்தே நீ கற்றுக்கோ. ஃபார் எக்ஸாம்பிள் உனக்கு இது ஆட் நம்பர்ஸ்னால் என்ன, ஈவன் நம்பர்ஸ்னால் என்னன்னு தெரியுமா? ஆட் நம்பர்ஸ்னால் எது எது எல்லாமே ஆட் நம்பர்ஸ் சொல்லு பார்ப்போம்.
1 3 5.
Very good. 13579. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள்ஸ் வந்துட்டு எக்ஸாம் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, ரீசனிங்னு ஒரு டாபிக் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் சீரியஸ் கொடுப்பாங்க. இது மாதிரி 1 3 5, அடுத்தது இந்த இடத்துல ஒரு நம்பர் டேஷ் விட்டுட்டு அடுத்தது இந்த இடத்துல 7 9 அப்படின்னு கொடுப்பாங்க. சாரி, 9 11 அப்படின்னு கொடுப்பாங்க. அப்போது இந்த இடத்துல இந்த நம்பர், இந்த இதில் என்ன நம்பர் வரும்? கரெக்டு, ரைட்டா? ஸோ இது மாதிரி இப்போலேருந்தே நீ ப்ராக்டிஸ் பண்ணினா ஈஸியாக வந்துட்டு ஃப்யூச்சரில் நீ கவர்மெண்ட் ஜாப் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீ இது மாதிரி தான் வந்துட்டு நிறையா சம்ஸை ட்ரை பண்ணணும். இதுக்கு வந்துட்டு பேசிக்காகவே நீ உனக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா அடிஷன், சப்ஸ்ட்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன் இது மட்டும் நீ நல்லா ஸ்ட்ராங் ஆகிட்டேன்னா வச்சுக்கோவே, ஈஸியாக எல்லா எக்ஸாமும் நம்மளால் கிளியர் பண்ண முடியும். உன்னுடைய ஏஜில் இப்போலேருந்து நீ வந்துட்டு நிறையா கற்றுக்கிட்டீனாலே போதும், நிறையாவே உன்னால் வந்துட்டு ஈஸியாக அந்த மாதிரி சின்ன சின்ன சம்மால்ஸாக ஈஸியாக உன்னால் கற்றுக்கலாம். ஓகே. அந்த இடத்துல என்ன அது வரும் ஃபில் பண்ண போகும். Okay, very good. Okay, நான் ஒரு நம்பர் சீரியஸ் தரேன். அந்த இடத்துல அடுத்த நம்பர் என்ன வரணும்னு நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிக்கணும். ஓகேவா? கண்டுபிடிப்பியா தீக்ஷ்ணா? ஓகே, இப்போ இந்த இடத்துல வந்துட்டு ஓகே, இந்த இடத்துல என்ன நம்பர் வரும்னு கண்டுபிடிங்க பார்ப்போம். இந்த இடத்துல என்ன நம்பர் வரும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடி பார்ப்போம். கரெக்டாக கண்டுபிடிங்க பார்ப்போம். கரெக்டாக இப்போது இந்த இடத்துல என்ன நம்பர் இருக்குன்னு நீங்கள் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணணும்.
20,
20 கிடையாது. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா 18உம் கிடையாது.
18,
ஓகே, Very good, 19.
19.
எப்படி சொல்கிறேன்னா பாரு, இந்த இடத்துல
ஏன்னா இங்க 6 நம்பர் மிஸ் ஆயிருக்கு.
5 ப்ளஸ் ஏதோ ஆட் பண்ணால் வந்து 12 கிடைக்கும்.
6 7 7
7, ரைட்டா? ஸோ 5 ப்ளஸ்ஸு 7 போட்டால் 12. அடுத்தது 12 ப்ளஸ்ஸு 7 போட்டால் எவ்வளோ வரும்?
19.
19.
ஓ, அப்படி.
19 ப்ளஸ் 7 போட்டால் எவ்வளோ வரும்?
26.
26. 26 ப்ளஸ் 33, ரைட்டா? இது மாதிரி தான் பாப்பா எக்ஸாம்ஸ்ல எல்லாமே கேட்பாங்க. இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல? இவ்வளோ தான். இதுதான் ரீசனிங்கில் வந்துட்டு கேட்கக்கூடிய அதிகமாக கேட்கக்கூடிய டாபிக்ஸ் எக்ஸாம்ஸுக்கு.
எத்தனை எத்தனை மிஸ் பண்ணி போட்டுருக்காங்க.
இது மாதிரி எத்தனை எத்தனை கேட்டிருப்பாங்க அப்படின்ட்டு. இதே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது எப்படி கேட்பாங்கன்னா,
இது என்ன?
அடுத்தது பாரு, 1 3 5 7 11 17. இந்த இடத்துல என்ன நம்பர் வரும்னு சொல்லுங்க பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1 3 5 7 11 டேஷ் இருக்குது.
14 14 15 15.
இந்த இடத்துல 17 இருக்குது. நல்லா யோசனை பண்ணி சொல்லுங்க பார்ப்போம்.
ப்ரைம் நம்பர்ஸ்னா என்னன்னு தெரியுமா?
16, 16,
ப்ரைம் நம்பர்ஸ்னா என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
அது வந்து அதோட டேபிளில் மட்டும்தான் மல்டிப்ளை ஆகும்.
16, 16,
வேற எந்த மல்டிப்ளை ஆகாது.
16 மல்டிப்ளை ஆகாது.
that means என்னது?
16,
அந்த டேபிளில் மட்டும்தான் அது வந்து டிவைட் பண்ண முடியும். ஒன்னாலையும் அதே நம்பரால் மட்டும்தான் டிவைட் பண்ண முடியும். மற்ற நம்பரால் டிவைட் பண்ணவே முடியாது. அது வந்துட்டு ப்ரைம் நம்பர்ஸு.
அப்போ அதுதான் இங்கே வருமா?
அப்போ ப்ரைம் நம்பர் சீரியஸ் சொல்லுங்க பார்ப்போம்.
5.
ஒன்றுங்கிறது ப்ரைம் நம்பரு, த்ரீங்கிறது ப்ரைம் நம்பர், ஃபைவ்ங்கிறது prime number, seven.
ம். இங்கே வந்து அப்போனா 13,
Super, very good. 13 தான் அந்த இடத்துல வரும். அப்போ 13 வந்து இந்த சீரியஸில் வந்து பார்த்தீங்கன்னா 13, 17.
நானும் ஃபஸ்ட்டு 13.
இந்த இடத்துல அடுத்த நம்பர் என்ன வரும்? 17க்கு அப்புறம் என்ன நம்பர் வரும்?
19.
19. வெரி குட், ரைட்டா? ஸோ ப்ரைம் நம்பர்ஸ்ன்றது என்ன?
22.
அந்த நம்பரால் டிவைட் பண்ணலாம், அதே மாதிரி ஒன்னால் டிவைட் பண்ணலாம்.
1 நாள்.
மீதி எதாலையும் டிவைட் பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 4ன்னு ஒரு நம்பர் இருக்குன்னு வச்சுக்கோமே.
ம்.
4ங்கிறது வந்துட்டு ப்ரைம் நம்பரா இல்லையா?
இல்லை இல்லை.
இல்லை, ஏன்னா 2 2 4.
ஏன்? Very good. 2 2 are 4ன்னு வருது இல்லையா? ஸோ அப்போ 4 வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ரைம் நம்பர் கிடையாது. ஏன்னா அதே டேபிள்லேயும் வந்துட்டு டிவைட் ஆகும், ஒன்னாலேயும் டிவைட் ஆகும்.
ப்ரைம் நம்பர்
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாலேயும் டிவைட் ஆகுது இல்லையா? ஸோ அப்போ இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு நம்பரால் டிவைட் ஆச்சுன்னா அது வந்துட்டு ப்ரைம் நம்பர் அப்படின்னு சொல்லுவோம்.
அப்படின்னா என்ன?
மல்டிப்ளை ஆகுறது.
ஓகேவா?
இப்போ 2 2 4 வருது இல்லை? இப்போ 7 எடுத்துக்கிட்டால் 1 7 7, 7 1 7, அது மட்டும் தானே பண்ணுது.
அப்ப ஏன் 13 வருது அங்கத்துல?
அதனால 13 வந்து அதோட டேபிளில் மட்டும் தானே வரும்.
அதோட டேபிள்லையும் ஒன் டேபிளில் மட்டும்தான் வரும் 13.
ஒன் டேபிளில்.
மீதி வந்துட்டு எந்த டேபிளாலையும் அதை வந்து டிவைட் பண்ண முடியாது.
ம்.
அதனால இது வந்துட்டு ப்ரைம் நம்பர்ஸ். ஓகேவா?
ம்.
மறந்துடாதீங்க.
ஆ, திங்கிற திங்கிற.
அடுத்த சம்மு போடுறோம் பாப்பா. இந்த சம்மை வந்து சால்வ் பண்ண பார்ப்போம், எவ்வளோ வருதுன்னு சொல்லி பார்ப்போம். 8 7 8 6 13 2 7 1 0 0 4. நீ என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிற? தேர்ட் ஸ்டாண்டர்ட். ஓகேவா? இதை கரெக்டாக சால்வ் பண்ண பார்ப்போம். தேர்ட் ஸ்டாண்டர்ட் அளவுக்கு உனக்கு தெரியுதான்னு பார்ப்போம்.
அடிஷனா?
அடிஷனா?
ஆமாம், அடிஷன் தான். ஓகே, சால்வ் பண்ண ட்ரை பண்ணு.
இந்தா இந்தா இந்தா.
இது மாதிரி டெய்லி நிறையா சம்ஸ் வந்துட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும், ஈஸியாக நீங்கள் வந்து மேத்ஸில் ஃபெமிலியர் ஆகிடலாம்.
7. ம்.
என்ன பண்ணலாம்?
6 + 7 13 14 17. ஓகே, 7 17இல் 7 இங்கே போட்டுட்டு 1 இங்கே கேரி பண்ணிட்டேன். ஓகே, 9 11 1 இங்கே போட்டுட்டு 1 இங்கே கேரி பண்ணியாச்சு. 10 11. ஓகே, சூப்பர்ரா, கரெக்டு. Okay, very good.
இந்த மாதிரி இன்னும் நிறைய இருக்கு.
இது கரெக்டு. ஓகேவா?
இது ஃபுல்லாக 1ல 7 வந்து.
இதை எரேஸ் பண்ணு.
இல்லை, நான் ஒரு நம்பர் கொடுக்குறேன்.
ஓகே, நீ எழுது பார்ப்போம்.
சப்ராக்ஷன் தெரியுமா?
நான்லாம் வேணாம், நீ அடிஷன் மேலே போடு.
ஓகே, போ.
இது என்னன்னு புரியுதாப்பா? ரெண்டு நம்பர் கலந்து போட்டிருக்கேன்.
ம். ஓகே ஓகே, சூப்பர். ம். இது என்ன 9 9ஆ?
ம்.
ஓகே.
நீ மூணு நம்பரை கொடுத்த.
ஆமாம்.
இது நாலு நம்பர்.
9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20.
கரெக்டாக சால்வ் பண்ணணும். ம், எதுவும் மிஸ்டேக் பண்ணாத.
ஏன் இங்கே பக்கத்தில் எழுதி அடிச்சு அடிச்சு போட வேண்டியது தானே?
இல்லை இல்லை, அவனுக்கு எப்படி மெத்தடோ அவனுக்கு தெரியுதோ அது மாதிரி போட்டோம். நீ அவனை டிஸ்டர்ப் பண்ணாத.
சரி. அப்படி போடக்கூடாது. இங்கே தான் ஒன்று வரணும். ஏன்னா இதுக்கு நேராக தான் அஞ்சு வந்து இங்கே தான் ஒன்று வரணும். ம்.
எப்படி வேணா போடலாம்.
டிஜிட் நேர் நேராக வரணும்.
ம். ஓகே. ஆமாம், அந்த டிஜிட்டுக்கு நேர் நேராக போட்டுட்டு வரணும். ஓகேவா? அப்போ தான் மிஸ்டேக் ஆகாது.
அப்ப இங்க எந்த டிஜிட் இல்லை.
ஓகே, கரெக்டாக தான்டா. லாஸ்ட் இதில் பிரச்சனை இல்லை, நீ போட்டுக்கலாம். ஆனால் இங்கெல்லாம் கரெக்டாக நீ போட்டுட்டு வரணும். ஸ்டார்டிங்லேருந்து நீ கரெக்டாக போட்டு வரணும்.
ஏன் புரியணும்ல.
அது எதுவும் மிஸ்டேக் பண்ணவே கூடாது.
ஆ, உனக்கு புரிஞ்சு. நீ மட்டும் 9 ஒழுங்கா போடுறியா?
ம். பார்ப்போம், தீக்ஷ்ணா சிக்ஸ்த்து படிக்கிறதுல எவ்வளோ சீக்கிரமாக அதை சால்வ் பண்ணுதுன்னு பார்ப்போம்.
சீக்கிரமாலாம் முடியாதான்.
10, 0 0.
நீ பேசாத பாப்பா. நீ தேர்ட் ஸ்டாண்டர்டுக்கு அந்த அளவுக்கு போட்டால் ஓகே. பார்ப்போம் பார்ப்போம்.
நானும் போட்டுறேனா? 0 0. இது ப்ளஸ்ஸுக்கு இல்லை, 0 இல்லை.
அம்மா, check பண்ணிட்டியா ஆன்சரை கரெக்டா?
7 plus 14 தானே?